டாஸ்மாக் நிறுவனத்தில் நடந்த சோதனையில் ஆயிரம் கோடிக்கு மேல் முறைகேடு நடந்துள்ளது கண்டுபிடிக்கப்பட்டு உள்ளது என அமலாக்கத்துறை கூறியுள்ளது. தமிழகத்தில் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள டாஸ்மாக் நிறுவனமானது மது ஆலைகளில் இருந்து மதுபானங்களை கொள்முதல் செய்து மாநிலம் முழுதும் உள்ள நான்காயிரத்து எண்ணூற்று முப்பது சில்லறை மதுக்கடைகளுக்கு விநியோகம் செய்கிறது. மதுபானங்கள் கொள்முதல் மற்றும் விற்பனையில் பெரிய அளவில் முறைகேடுகள் நடப்பதாகவும் சட்டவிரோத பணப்பரிமாற்றம் நடப்பதாகவும் மத்திய அரசின் அமலாக்கத்துறைக்கு புகார்கள் சென்றன. அதனால் கடந்த ஆறாம் தேதி டாஸ்மாக் நிறுவனம் மது கொள்முதல் செய்யும் ஆலைகள், மது விற்பனை நிறுவனங்கள், டாஸ்மாக் தலைமை அலுவலகம், டாஸ்மாக் முன்னாள் அதிகாரிகளின் வீடுகள் என இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் அதிரடி சோதனை நடத்தினர். இச்சோதனை தொடர்பாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் வெளியிட்ட அறிக்கையில், அமலாக்கத்துறை சோதனையில் பணியிட மாற்றம், போக்குவரத்து டெண்டர், பார் லைசன்ஸ் டெண்டர் ஆகியவை சில மதுபான நிறுவனங்களுக்கு ஆதரவாக விடப்பட்டதும், டாஸ்மாக் அதிகாரிகள் உதவியுடன் பாட்டிலுக்கு பத்து முதல் முப்பது வரை கூடுதல் கட்டணம் வசூலிக்கப்பட்டுள்ளதும் கண்டுபிடிக்கப்பட்டு உள்ளது. மேலும் டாஸ்மாக் போக்குவரத்து டெண்டரில் முறைகேடு நடந்ததற்கான ஆதாரம் கண்டுபிடிக்கப்பட்டு உள்ளது. விண்ணப்பதாரர்கள் அளித்த டி டி மற்றும் அவர்களின் கே ஒய் சி விவரங்கள் சரியாக பொருந்தவில்லை. ஏலத்தை எடுத்தவர் குறிப்பிட்ட காலத்திற்குள் டி டி அளிக்கவில்லை. ஒரே முறை விண்ணப்பித்த நபருக்கு டெண்டர்கள் வழங்கப்பட்டு உள்ளன. போக்குவரத்திற்காக டாஸ்மாக் ஆண்டுதோறும் நூறு கோடிக்கு வழங்குகிறது. பார் லைசன்ஸ் டெண்டர் வழங்குவதிலும் முறைகேடு நடந்ததற்கான ஆதாரம் கிடைத்து உள்ளது. டெண்டருக்கு விண்ணப்பித்தவர்கள் எந்த ஜி எஸ் டி, பான் எண் இல்லாமலும் முறையான கே ஒய் சி ஆவணங்கள் இல்லாமலும் விண்ணப்பித்து உள்ளனர். ஒப்பந்தத்தை பெறுவது தொடர்பாக மதுபான நிறுவனங்களின் அதிகாரிகள் மற்றும் டாஸ்மாக் உயர் அதிகாரிகள் இடையே நேரடி பேச்சுவார்த்தை நடந்ததற்கான ஆதாரங்கள் உள்ளன. S N J, Calls, Accord, S A F L மற்றும் சிவா மதுபான நிறுவனங்கள், Devi bottles, Crystal bottles, G L R holding ஆகிய நிறுவனங்கள் அதிகளவு நிதி மோசடியில் ஈடுபட்டு உள்ளதையும் சட்டவிரோத கட்டணங்கள், கணக்கில் வராத வகையில் நிதி பரிமாற்றம் நடந்தது ஆகியனவும் சோதனையில் கண்டுபிடிக்கப்பட்டு உள்ளன. மதுபான நிறுவனங்கள் திட்டமிட்டு செலவுகளை உயர்த்தி காட்டியும், பாட்டிலிங் நிறுவனங்கள் மூலம் போலியாக கொள்முதல் செய்வது போல் காட்டியும் கணக்கில் வராத ஆயிரம் கோடிக்கு மேல் அபகரிக்கப்பட்டு உள்ளது. இந்த மோசடியில் பாட்டிலிங் நிறுவனங்களுக்கு முக்கிய பங்கு உள்ளது. நிதி ஆவணங்கள் மற்றும் திட்டமிட்ட வரி ஏய்ப்பு மூலம் மதுபான நிறுவனங்களும் பாட்டிலிங் நிறுவனங்களும் கூட்டு சேர்ந்து பணியாற்றியுள்ளன. இவ்வாறு அந்த அறிக்கையில் அமலாக்கத்துறை கூறியுள்ளது.